இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கி தந்த நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத் தலைவர் நல்லாட்சி நாயகர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும், இந்த தொகுதியிலே மீண்டும் என்னை போட்டியிட வாய்ப்பளித்த நமது தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தேர்தல் சாதாரணமான தேர்தல் அல்ல என்பதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் எடுத்து சொல்லி வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசை அகற்றுவதற்காக இருபத்தெட்டு கட்சிகளை ஒருங்கிணைத்து இந்தியா கூட்டணி என்ற ஒரு மகத்தான கூட்டணியை உருவாக்கிய பெருமை நம்முடைய அண்ணன் தளபதியார் அவர்களையே சாரும். இன்றைக்கு இந்தியாவிலே நடக்கப் போகிற ஆட்சி மாற்றத்தை நடத்தி காட்டுகிறவராக, அடுத்த பிரதமர் யார் என்பதை அடையாளம் காட்டப் போகிறவராக இருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர்கள் இங்கே வந்து வாக்கு சேகரிக்க வருகை தந்ததற்கு உங்கள் சார்பிலே, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற சின்னம் பானை சின்னம். இந்த பானை சின்னம் வாக்குப்பதிவு எந்திரத்திலே ஆறாவது இடத்திலே இடம்பெற்றிருக்கிறது. இங்கே வந்திருக்கிற செயல் வீரர்கள் அதை எடுத்து சொல்லி ஒரு மகத்தான வெற்றியை இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே பெற்றுத்தருமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்தியா கூட்டணி என்பது ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பு வந்த பெயர். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே மோடி அவர்களுடைய அராஜக ஆட்சியை ஒழித்தே கட்டுவேன் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்த பெருமை நம்முடைய தமிழக முதல்வருக்கு உண்டு. இது நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் இல்லை, எப்பொழுதோ எடுத்த முடிவு, இன்று வரை உறுதிப்பிடிப்போடு இருக்கிறாரே. அஞ்சா நெஞ்சும் கொண்ட, சொன்ன சொல் தவறாத, வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற தன்னம்பிக்கை கொண்ட, தைரியம் கொண்ட, எது வந்தாலும் எதிர்த்து மக்களுக்காக தமிழகத்தை காப்பாற்றுவேன். மோடி எத்தனை ரூபத்தில் யார் யார் மூலமாக அவதாரம் எடுத்தாலும் அதை தகர்த்தெறியும் சக்தி இந்த தமிழகத்திலே நம்முடைய முதல்வருக்கு உண்டு என்பதை இந்திய அளவிலே நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் துவங்கிய இந்த போர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலே முடிய முடியப் போகிறது. அன்றொரு பேச்சு இன்றொரு பேச்சு அல்ல. என்றும் ஒரே கொள்கை, என்றும் ஒரே பிடிப்பு, என்றும் சத்தியமே ஜெயிக்கும், தர்மமே வெல்லும் என்ற வழியிலே நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் இருக்கின்றார்கள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதி என்னுடைய தொகுதிக்கு வந்து வாக்கு சேகரித்த பொழுது சொன்னார், நாற்பதும் நமதே, நாடும் நமதே, நான் கேட்டேன், அண்ணா எப்படி இருக்குன்னு. டாக்டர் எது வந்தாலும் கவலைப்படாதீங்க, வாங்க பார்த்துக்கலாம் என்று சொன்னாரே. எனவே அவர் வழியிலே நாம் அனைவரும் செல்வோம். கடலூர் மாவட்ட கடலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே எனக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை கை சின்னத்திலே தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். நீங்கள் இட்ட பணியை பெருமக்களுடைய வழிகாட்டுதலோடு நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.